ராமநாதபுரம் மாவட்டத்தில் மின்னல் தாக்கி ஒருவர் பலி, 2 பேர் படுகாயம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள வீரம்பால் கிராமத்தை சார்ந்தவர்கள் சலாமோன் வயது 65, பஞ்சவர்ணம் வயது 55, கபிலன் வயது 55. மூவரும் விவசாய நிலங்களில் கருமூட்டம் போட்டு கொண்டிருந்த பொழுது மதிய வேளையில் உணவு சாப்பிடுவதற்காக அங்குள்ள வேப்ப மரத்தில் அமர்ந்து சாப்பிட்டுள்ளனர். அப்பொழுது திடீரென இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்துள்ளது. அச்சமயத்தில் திடீரென மின்னல் தாக்கியதில் சலாமோன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் அவருடன் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த பஞ்சவர்ணம், கபிலன் ஆகியோருக்கு படுகாயங்கள் ஏற்பட்டுள்ளது. படுகாயம் அடைந்த இருவரையும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்த சலாமோன் உடல் உடற்கூறு ஆய்விற்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. படுகாயம் அடைந்த இருவருக்கும் முதல் உதவி அளிக்கப்பட்டு ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து இளம் செம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.